முருங்கைக்காயை வச்சு ஒரு பாயா வந்து செய்ய போகிறேன்னா இதோட சுவை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆட்டு எலும்புல எப்படி நம்ம பாயா பண்ணுறோமோ அதே சுவையை வந்து இன்றைக்கி நம்ம மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
வணக்கம்
வணக்கம்
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
katrathukaialavu நேயர்களே.
கனவுகளும் காலங்களும் நேரங்களும் நொடிகளும் கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த காலத்தில் காலங்காலமாக நம்ம பண்ணிக்கின்னு இருக்கிற உதவி என்றுமே மாறாதுண்ணா. நல்ல உள்ளங்கள் இருக்கும் வரை katrathukaialavu மூலமாக உதவிகள் நாங்கள் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இன்றைக்கி நம்மளுடைய சேவையில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தோம்னா, கஷ்டப்படுற ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 50லேருந்து 55 பேருக்கு சைவ விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. அது ஸ்பெஷலான விருந்து. நம்ம அசைவம் பண்ணாலும் சரி ஸ்பெஷலாக பண்ணுவோம், சைவம் பண்ணாலும் ஸ்பெஷலாக பண்ணுவோம். சைவத்தையே அசைவ சுவையில் கொண்டு போய் கொடுக்குறதானா நம்ம கற்றது கையிலோட நோக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தோம்னா பாயா கொடுக்க போகிறோம்.
பாயா
வெஜ்ஜு புலாவுக்கு பாயா, அது சாதாரண பாயா கிடையாதுங்க. முருங்கைக்காயை வச்சு ஒரு பாயா வந்து செய்ய போகிறேன்னா இதோட சுவை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆட்டு எலும்புல எப்படி நம்ம பாயா பண்ணுறோமோ அதே சுவையை வந்து இன்றைக்கி நம்ம மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆட்டுக்கால் பாயா வந்து முருங்காயை வச்சு பண்ணுறீங்களா எப்படி இருக்கும்னு கேட்குறான்.
வரும்னு கேட்குற அப்படி அந்த தோற்றம் எப்படி வரும்?
தோற்றம் எப்படி வரும்?
கண்டிப்பாக வரையா. நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் தான். ஒரு ஆட்டுக்கால் பாயாக்கு என்ன மாதிரி பொருட்கள், தரமான பொருட்கள் பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி இதுக்கும் இந்த முருங்கைக்காய்க்கும், முருங்கைக்காயை தவிர்த்து மற்ற எல்லா பொருளும் ஆட்டுக்கால் பாயாக்கு தேவையான பொருட்கள் தான். அதே சுவையில் டிட்டோவாக இறக்குறோம். சுவையும் சரி வண்ணத்தையும் சரி டிட்டோவாக இறக்குறோம். சும்மா டிஃபனுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். காலையிலே நல்லியை எப்படி ருசித்து சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி இந்த முருங்கைக்காவை கடித்து அந்த உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் ருசித்து ஒரு பாயாக்கு நிகரான ஒரு உணவு தாங்க இன்றைக்கி கொடுக்குறோம்.
இன்றைக்கி சைவ நல்லி பாயா குழம்பு மட்டும் கிடையாது, அதுக்கெல்லாம் நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா veg pulao, meal maker 65, கேசரி, இதெல்லாம் கொண்டு போயிட்டு சிறப்பாக கொண்டு போயிட்டு அவங்க இருக்கிற இடத்துல கொடுக்க போகிறோம்.
veg pulao, தயிர் பச்சடி, கேசரி,
இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா தெய்வத்திரு சாம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. இன்றைக்கி அவர் நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்றைக்கி ஒரு கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பசியாத்துறாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த katrathukaialavu குடும்பத்தின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை
இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறேண்ணா. நான் நல்ல எலும்பு சாப்பிட்டாலும் நல்ல உடம்பு நல்லா பலங்கமாக பயங்கரமாக இருக்கும்.
உடம்பு வீரியமாக இருக்கும்.
அதே முருங்கைக்காயில் வந்து இன்னைக்கு முருங்கை இருக்கலாம் இருக்கிற இடத்தெல்லாம் எடுக்கிற மாதிரி வேறு லெவலில் சாப்பிட போகிறோம். வாங்க.
அடித்து துப்பலாம்.
அது
மீல் மேக்கர் 65 ஐயா,
தரமாக தயார் பண்ணியிருக்கீங்களா?
சூப்பர் ஐயா.
சைவ புலாவ் தயாராகிட்டு இருக்கா?
ஆமாங்க ஐயா, இந்த சைடு தரமாக நம்மளோட சைவ புலாவ் ரெடி ஆகிட்டு இருக்கு.
புலாவுக்கு அரிசியா?
புலாவுக்கு அரிசினா பாஸ்மதி அரிசி.
பாஸ்மதியாக இருக்கிறீங்க.
கஷ்டப்படுற மக்கள்ண்ணா.
தம் போடணுமா?
ஆமாம், நான் கரெக்டாக இன்னொரு 5லேருந்து 7 நிமிஷம்.
முருங்கைக்காய் அரவை தேவைக்கு தேவையான பொருளை பார்க்க போகிறோம்.
அரவைக்கா தேவையான பொருளா?
தேவையான பொருள் பார்க்குறோன்னா அரவைக்கும் பார்க்குறோம். குழப்பமாக இருக்குதுல்ல உங்களுக்கு?
இல்லை, உனக்கு தெரியல. முதல்ல அரவைக்கு தேவையான பொருள் பார்க்குறோம், அப்புறம் சமையலுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். அரவை பொருட்கள்: தேங்காய்,
பச்சை மிளகாய், சீரகம், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, வரமல்லி, மிளகு, கசகசா, முந்திரி பருப்புனா.
நான் இப்போ தேவையான பொருள் பார்த்தது எல்லாமே பாயாக்கு முக்கியமானது அரவை. அந்த அரவைக்கான பொருட்கள் எதுக்காக நம்ம தனித்தனியாக வச்சுருக்கோம்னு பார்த்தோம்னா,
கையை நீட்டா
இந்த கையில் தான் நான் உனக்கு சோறு செஞ்சு போடணும்.
இந்த கையில் போட்டால் கரண்டி தானே போடுது.
காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் இந்த முருங்கைக்காய்க்கு பதிலாக அசைவ பிரியர்கள் கண்டிப்பாக ஆட்டுக்காலில் வந்து ட்ரை பண்ணுவீங்க. அந்த ஆட்டுக்கால் பாயாக்கும் இதே அரவைகள் தான் தேவைப்படும். நம்ம ஏற்காடு சைடில் உள்ளவங்கெல்லாம் முடவாட்டுக்காலில் ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கும் இதே அரவை தான் தேவைப்படும். அதனால தான் நம்ம தேவையான பொருட்கள் தனியாக வச்சுருக்கோம். இதை அரைக்கிறோம்.
அப்போ அரவைக்கு தேவையான பொருளை பார்த்துருப்பீங்க. இப்போ சமையலுக்கு தேவையான பொருளை பார்க்குறோம். தேவையான பொருள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதை. என்ன, ஒரு மரத்துலேருந்து ஒரு பழம் வந்து உதிர்ந்து கீழே விழுந்துருத்துனா விழுந்துருத்து.
முதிர்ந்து உதிர்ந்துருச்சு.
அந்த பழம் பார்த்து கேட்குது மரத்தை, ஏன் என்ன நீ கீழே போட்டுட்ட அப்படின்னு பழம் வந்து மரத்தை பார்த்து கேட்குது. அதுக்கு அந்த மரம் பதில் சொல்லுது.
என்ன சொல்லியிருக்கோம் ஐயா?
என்ன சொல்லியிருக்கணும் நாங்கள் சொல்ல,
சொல்லுங்கய்யா.
வயசானவங்க யாரும் என்கிட்ட இருக்க தேவையில்ல, கிளம்பு பண்ணியிருக்கோம்.
மட்டா பழுத்தா மரத்தில் இருக்கலாம், நீ அதிகமாக பழுத்துட்ட அதனால தான் நீ கீழே விழுந்துட்டேன்னு அந்த மரம் சொல்லியிருக்கணும்.
மட்டையா மொட்டை.
மட்டம்னா அளவாக பழுத்தா.
அளவாக பழுத்தா மரத்தில் இருக்கலாம், அதிகமாக பழுத்துட்டா கீழே வந்துடும்.
ஆ,
நான் சொல்லட்டும் பதில்?
சொல்லு பாப்பா.
மீண்டும் எழுந்து வான்னு சொன்னிச்சான்.
மீண்டும் எழுந்து வா.
சூப்பர்ண்ணா. அது எப்படி எழுந்து வரும் சொல்லு?
எப்படி எழுந்து வரும்?
மீண்டும் அதுக்குள்ளே இருக்க பழத்துக்குள்ளே இருக்கிற விதையை வச்சு மீண்டும்
விதை வந்து திரும்ப பூமியிலேருந்து வந்து அது ஒரு மரமாக வளரணும்.
மண்ணு மேலே ஆசைப்பட்டா பல்வேல தேவனும்
பல்வாழ் தேவன்,
பல்வாள் தேவன்.
பல்வேறு தேவனும்
பல்வாழ் வாழ்.
பல்லு விலகிட்டா அப்போ
மண்ணு மேலே ஆசைப்பட்ட பல்வாழ் தேவனும் செத்து போயிட்டான்.
செத்துட்டான். பொண்ணு மேலே ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்து போய்
பொண்ணு மேலே ஆசைப்பட்ட பாகுபலியும் செத்துட்டான். எது மேலேயும் ஆசைப்படாமல் கட்டப்பா மட்டும்தான் நிரந்தரமாக வாழ்ந்தான், கடைசி வரைக்கும் வாழ்ந்தான்.
கடைசி வரைக்கும் வாழ்ந்தார்.
நம்ம கட்டப்பா மாதிரி வாழ்னாலும் கெட்டப்பா வாழ்ந்துட்டு போயிடுவோம்.
அப்படின்னு என்ன சொல்ல சொன்னார். ஆனால் என்னால் சொல்ல முடியல, அதை அவரே சொல்லிட்டார்.
ஐயா அது அப்படி இல்லை ஐயா,
பல கருத்துக்களை கேட்டு டயர்டாகிருப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி டயர்டாகாத இருக்கிறதுக்கு ஒரு தரமான சமையலுக்கு தேவையான பொருளை பார்க்குறோம். பார்ப்போமா?
நல்லா புத்துணர்ச்சியான சமையல்.
முருங்கைக்காய் மசாலாவுக்கு தேவையான பொருளா?
ஆமாங்க ஐயா,
முருங்கைக்காய் எடுத்திருக்கோம், அழகாக வெட்டி.
அழகாக வெட்டி எடுத்து வச்சுருக்கோம்.
பிரியாணி
பிரெஞ்சு இலை, செக்கெண்ணெய், கடலெண்ணெய்,
நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
எள்ளெண்ணெய்,
நல்லெண்ணெய் தான் உனக்கு மஞ்சளாக இருக்குதா?
எள்ளெண்ணெய்ப்பா.
அங்கே பாருங்க, மஞ்சளாக இருக்குது. நல்லெண்ணெய் எவ்வளோ ஒரு வண்ணத்தில் இருக்கணும் எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ அவரே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு
சொல்லுவார்.
சொல்லுவார்.
சொல்லுங்க.
இது ரெண்டாவது பிராண்டடு.
டேய்,
இது வந்து எள்ளெண்ணெய் தான் வச்சுருக்கோம்னா, எள்ளெண்ணெய் நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கோம். கடலெண்ணெய் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும்.
டார்க் கலரில்.
தம்பி 8 வருஷம் கூட இருந்தாலும் சமையல் கற்றுக்கிறது இல்லைன்னா இதுதான் காரணம்.
பெரிய வெங்காயம், சிகப்பு தக்காளி வெட்டி வச்சுதா, இஞ்சி பூண்டு பேஸ்டா, இஞ்சி பூண்டு அரவை, கல்பாசினா, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, புதினா தழை, உப்புத்தூள்.
இவ்வளோதாங்க நம்மளோட முருங்கைக்காய் பாயாவுக்கான தேவையான பொருட்கள். ஒரு பொருள் பார்த்தோன்னா அரவை பொருள், இன்னொரு பொருள் பார்த்தோன்னா மசாலா பொருட்கள்.
இன்னும் இவ்வளோ பெரிய உருளி வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு 60 பேருக்கு சமைக்கிறோம்ண்ணா நல்லா தாராளமாக இருந்தால் தான் நம்ம கிண்டுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். 65 பேருக்கு நம்ம சமைக்கிறோம்னா நம்ம 6 பேருக்கு அளவு சொல்கிறோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் எள்ளெண்ணெய்
போடு
ஒரு ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனும் கல்பாசி சேர்த்துங்க.
கல்பாசி.
இது சேர்த்தாலே அந்த ஆட்டுக்கறி ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிரும்ண்ணா. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம்
போதுமா சாங்?
போதுண்ணா. இந்த முக்கால் பதத்தில் அடுத்து நம்ம சேர்க்கக்கூடியது முருங்கைக்காய்.
ஒரே சைஸாக வெட்டி வச்சுக்கிற முருங்கைக்காவை சேர்த்துக்கிறோங்க.
முருங்கைக்காய் பாயாவுக்கு முருங்கைக்காய் சேர்க்குறோம்.
ஆட்டுக்கால் பாயானா நம்ம ஆட்டுக்காலை வேக வச்சுருவோண்ணா, அதோட ஸ்மெல்லு சுவை வந்து இறங்கிடும். இந்த முருங்கைக்காயோட அந்த வாசனையும் சுவையும் இந்த எண்ணெயில் வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கு முருங்கைக்காய். இந்த நேரத்தில் ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி பூண்டு.
போடுங்க. முருங்கை பச்சை பசேரி இருக்கு பாருண்ணா, இலை வச்ச முருங்கைக்காண்ணா.
ஒரு 100 கிராம் அளவுக்கு பொடியாக வெட்டினா தக்காளி.
நம்ம பாயாவுக்கு மணத்துக்காக ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா சேர்த்துங்க. பாயானாலே வாசனை வேணாமா? கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க ஐயா.
அதுக்கு புதினா மஸ்து.
போடுங்க போடுங்க. உனக்கு என்னென்ன போட சொல்லுமோ போடு. போட்டு பாரு, சும்மா தானே இருக்கிறா.
இன்னும் ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லித்தழை,
இதுவும் வாசனைக்கா?
சுவைக்கும் வாசனைக்கும்.
அதான் ஒரு பிரியாணி ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும்.
முருங்கைக்காய் பிரியாணி போட்டுருமா?
போட்டாச்சு ஏற்கனவே.
இந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு அளவாக தண்ணி.
பாயா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகி இருக்குது.
இன்னும் அரவை ஊற்றணும் இல்லையா?
அரவை ஊற்றணும்.
ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். ரொம்ப கம்மியாக போடுங்க, அதிகமாக போட்டால் வண்ணம் மாறிடும்.
மாறுது, மாறலை.
இப்போ நம்ம தேவையான மசாலா எல்லாமே போட்டாச்சுண்ணா. இப்போ இந்த முருங்கைக்காய் வேகணும். முருங்கைக்காய் வேகும் போது தான் நம்ம உப்பு சேர்க்கணும். அப்போ தான் முருங்கைக்காயிலையும் இந்த சுவை வந்து நம்மளுக்கு ஏறும்.
பாயா மசாலா முக்கா வேக்காட்டில் இருக்குண்ணா. இப்போ இந்த முக்கா வேக்காட்டில் தான் பாயா அரவை சேர்க்கணும்.
அற்புதமான அரவை தானா?
இதே தான்
மணக்க வைக்க போகிற அரவை.
சைவத்தை அசைவமும் மாத்திர அரவை.
இப்போ வரும் பாருங்க நம்மளோட பாயா.
மசாலா தண்ணி
வாசனை கலப்புது சாங்.
அட்டகாசமாக அசைவ சுவையிலேயே நம்மளுக்கு பாயா ரெடி ஆயிடுச்சுண்ணா. இப்போ இறக்குறோம், சுவைக்கிறோம், அப்படியே பாத்திரத்தில் மாற்றி கொண்டு போய் கொடுக்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி உருளி ரொம்பிச்சா
முருங்கக்காய் பாயா
உள்ளி வைங்க. 20 ரூபா போதுமாடா?
இந்த பாயா
பாயா சாப்பிடக்கூடாது நீ. 20 ரூபா நிப்பாட்டி நான் பே தரேன்.
அதுக்கு இல்லை, சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு பிறகு பண்ணலாம். முருங்கைக்காய் பாயா எங்கள் ஆயா செஞ்சு கொடுக்காட்டாலும் நம்ம ஐயா செஞ்சு கொடுத்தாங்கன்றத வந்து பெருமைப்படுறேன். இந்த தருணத்தில் அவருக்கு எதாவது கொடுக்கலான்னு பார்க்குற நேரத்தில் சட்டையில் பை வைக்காத விட்டுட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயா நம்மளுடைய முருங்கைக்காய் பாயா சும்மா தரமாக ரெடி ஆயிடுச்சு.
மசாலா எல்லாம் அப்படியே எடுத்து
சொல்லுங்கய்யா, பேசுங்கய்யா.
தரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ருசிக்க போகிறோம் ஐயா. ஒரு அரவை மசாலா
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கடிச்சிட்டீங்க, துப்புங்க.
அந்த முருங்கைக்காய் உள்ள அந்த கடைசியாக போட்டு அந்த மசாலா வரைக்கும் நல்லா உள்ள வரைக்கும் ஏறி அந்த முருங்கைக்காய் சாப்பிடும்போது உண்மையிலேயே ஒரு ஆட்டு பாயா, ஆட்டுக்காலில் நம்ம சூப்பு அதை கடைசியாக நம்ம அந்த உள்ளே இருக்க மஞ்சாவை இழுப்பும் பார்த்தீங்களா, அப்போ ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
ஆனா
அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்குதுண்ணா.
ஆல்ரெடி கிடைக்குதுண்ணா. அவர் சொன்னது பூரா கிடைக்குதுண்ணா. இழுக்கிற அந்த லாஸ்ட்டாக அதனுடைய ஜூஸியாக போய் இறங்குதுண்ணா உள்ள.
சூப்பரான ஒரு பாயா ஒன்று இன்றைக்கி அட்டகாசமாக செஞ்சு காட்டியிருக்கோம். அதுவும் முருங்கைக்காயில் ஒரு பாயான்றது ஒரு வித்தியாசமான ஒரு உணவு தான். சைவ பிரியர்கள் கண்டிப்பாக இதை ருசித்து சாப்பிட்லாம். அசைவ பிரியர்களும் இதை ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஒரு சரியான பாயாவாக இருக்கும். இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜா கண்டுபிடிக்காத அளவில் இருக்கும்.
ஆட்டுக்காலில் ஒரு இந்த ருசியை இருக்கும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த அரவை மசாலா நல்லா பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. செம்மையாக இருக்குண்ணா.
இப்போ நம்ம செஞ்சுருக்க பாயா இந்த வெஜ்ஜு புலாவோட சாப்பிடும் போதே டாப்பாக இருக்குண்ணா. அதே இது நீங்கள் டிஃபனுக்கு ட்ரை பண்ணாலும் பொதுவாகவே பாயான்னு பார்த்தோம்னா இடியாப்பத்துக்கு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இடியாப்பம் தோசைக்கெல்லாம் இந்த பாயாவை சாப்பிட்டீங்கன்னா சைவத்தில் பாயா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சும்மா ஒரு ஏற்ற உணவுனா இந்த முருங்கைக்காய் பாயா.
நீங்கள் இடியாப்பத்துக்கு சாப்பிடணும்னு ஆசைப்படாட்டாலும் இடி மின்னல் இடிக்கும் போது சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு பாயாவுக்கான மசாலானா மிளகு கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் மிளகு நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பு தன்மையும் கொடுத்துரும். அதே சமயத்தில் கலரும் கருப்பாயிடும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் பச்சை மிளகாவை நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம், வண்ணம் மாறாது.
இது பார்சல் கட்டி இப்போ ஒரு பாண்டிச்சேரி எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறாருண்ணா.
ஒரு வித்தியாசமான பாயா இன்னைக்கு ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குண்ணா. ஏன்னா புது விதமான உணவுகள்லாம் அவங்களுக்கு உணவு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இந்த மாதிரி புது விதமான உணவெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப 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 பெரிய விஷயம். இன்றைக்கி அதைத்தான் கொண்டு போயிட்டு மக்களுக்கு கொடுத்து நம்ம சந்தோஷப்பட போகிறோம்.
ஒரு சின்ன திருத்தம், ஒருவேளை கஷ்டப்படுத்த அவங்க மட்டும் இல்லை, நாங்களும் தான்
சமையல் செய்கிறதுக்கா?
இல்லைண்ணா, ஆமாம் தம்பி சொல்கிறது உண்மைதாண்ணா.
ஆமாண்ணே.
நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் விதவிதமாக சமைக்கிறோம். அதை சமைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் நம்ம கனவு தோட்டத்தில் இல்லை, அதாவது தண்ணீர். ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிறத பார்த்தோம்னா உப்பு தண்ணி. அந்த உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றணும்னா அதுக்கு ஆர்வம் தேவை. அந்த வசதி நம்மள்ட்ட இல்லை. இல்லாதனால கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் போய் தான் நம்ம வண்டியில் போய் அதை நைட்டு இப்போ காலைல உணவு மதிய உணவுனா ஒரு நாளைக்கு முன்னாடியே நைட்டு போய் அங்கே நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் அதாவது அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கொண்டு போய் உணவு சேர்க்க முடியும். அதனால் அந்த ஒரு வசதி மட்டும் தான் இல்லை. பார்க்குற பொதுமக்கள் யாராச்சும் எங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஒரு ஆர்ஓ வாட்டர், நீங்கள் ஒரு குடிக்கிற தண்ணிக்கு ஒரு உதவி செய்யுங்க.
ஆரோ வாட்டர்னா ஆத்தண்ணி தானே?
RO revenue inspector.
அப்படின்னா உங்களுக்கெல்லாம் யார் சாப்பாடு கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷாம் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அதில் வந்து கொடுக்குறாங்க. கேசரி, மீல் மேக்கர் 65, முருங்கைக்காய் பாயா, தயிர் பச்சடி. இன்னைக்கு உங்களுக்கு யார் உணவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ திரு ஷாம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
நன்றி நன்றி நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
உங்களுக்கு யார் உணவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ திரு ஷாம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க.
ரொம்ப நன்றி. கொடுத்தவங்க சாப்பாடு கொடுத்தா நன்றி. நன்றி நன்றி அண்ணே.
உங்களுக்கு யார் உணவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ திரு ஷாம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க. சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு கொடுத்தவங்க அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும். கொடுத்தவங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க ஆத்மா சாந்தி அடைக்கணும். மக்கள் எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க, நிம்மதியாக சாப்பிட்டாங்க.
அவங்க கொடுத்தவங்க சாமி சாமி கொடுத்தவங்க அவங்க நினைவு நாள் அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க புள்ளங்குட்டி பேரன் பேத்தி நல்லா இருக்கணும். சாப்பிட்ட குடும்பம் எல்லாரும் நாங்கள் சாப்பிட்டோம்.
பார்த்துருப்பீங்க, ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஏரியாவில் உள்ள மக்களுக்கு சிறப்பான முறையில் மதிய விருந்து வந்து தடபுடலான விருந்து வச்சோம். இந்த விருந்து எதுக்காக வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா
தெய்வத்திரு சாம் அவர்களின் முதல் வருட நினைவு நாளுக்காக இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்கன்னா அதே மாதிரி நம்ம சிறப்பான முறையில் இந்த விருந்து கொடுத்தாச்சு. அவரோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி தர்மம் எடுக்கிற குழந்தைகளுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.